ஸ்டைலு. வணக்கம் மக்களே, நாங்கள் பாபு. வேலூர் தோட்டப்பாளையம் அருகுமுட்டை தெருவில் இருக்க குரு ராகவேந்திரா மொபைல்ஸ் தான் வந்திருக்கோம். இவர் தினேஷ் பார்த்தீங்கன்னா மொபைல்ஸ்க்கான யூசேஜ் எல்லாம் எப்படி பண்ணணும், அது டிப்ஸ் எல்லாம் சொல்கிறாரு. சூப்பராக வந்து சொல்கிறாரு. என் ஃப்ரெண்டோட மொபைல் வந்து லாஸ்ட்டாக இங்கே கடையில் எடுத்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பிராண்டட்லேயே எடுத்து போய் கேட்கும்போது 10,000 ரூபா சொன்னாங்க. ஜஸ்ட்டு 200ல் கிளியர் பண்ணி கொடுத்தனால இவர் ஒர்க் பண்ணது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அது வந்து எல்லாருமே இவரை பற்றி தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பண்ணுறேன். மொபைல் டிப்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் இவர் கிளியர் பண்ணார். ஒரு சூப்பரான வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாதீங்க. மொபைல் வச்சிருக்கீங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க தினேஷ் மீட் பண்ணலாம். சார் வணக்கம் தினேஷ். இந்த மொபைல்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும், பேட்டரி எப்படி சார்ஜ் போடணும், கேமரா எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதெல்லாம் பப்ளிக் சொல்லுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என் பேர் தினேஷ், நான் தோட்டப்பாளையத்துலேருந்து பேசுகிறேன். குரு ராகவேந்திரா மொபைல்ஸு. முதல்ல சார்ஜிங் சம்மந்தப்பட்டது சொல்கிறேன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா 100% வரைக்கும் போடுவாங்க. ஆனால் 100% ஏறணும்னு அவசியம் இல்லை. 90%ஏ போட்டால் போதும். 90-95% போட்டாவே போதும். சில பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பேட்டரி சார்ஜ் பேட்டரி லோவாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, லோ ஹவர் வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி லோ ஹவர் யூஸ் பண்ண 100% ரொம்ப தப்பு. அது மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5% தான் 10% இருக்கு சொல்லி சார்ஜ் போட்டால் உங்களுக்கு பெஸ்ட்டு. சில டைம் பார்த்தீங்கன்னா லோ ஆயிடுச்சுன்னா கூட சுத்தமாக செட்டு டெட் ஆயிடுச்சுன்னா கூட சார்ஜ் போட்டால் கூட அவ்வளோ சீக்கிரம் சார்ஜ் ஏறாது. சார்ஜ் போட்டால் கூட சில டைம் அந்த மாதிரி ஏறாது. சார்ஜ் டெட் ஆயிடுச்சுனாவே சில செட்டு டெட் ஆயிடுச்சுன்னா சார்ஜ் போட்டால் உடனே உடனே பாயிண்ட் வந்துடும். சில செட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோ சார்ஜ் போட முடியாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, 10% இருக்கு சொல்லி சார்ஜ் போட்டுருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா சார்ஜ் இப்போ திடீர்னு எங்கன்னா வெளியே போகிறவங்க 20% 30% சார்ஜ் போதும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டிக்கு வந்து டேஞ்சர் தான். அது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 80% பொறுமையாக இருந்து கூட ஒரு 80% 90% கூட போட்டு யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு பேட்டரி கம்ப்ளைண்ட் வராது. நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா நைட்டு போட்டு விட்டு காலையில் எடுப்பாங்க. ஆனால் நைட்டு போட்டு விட்டு காலையில் எடுத்தோம்னா அது வந்து பேட்டரி லைஃப் வராது. மினிமம் 1 இயர் வர ஒரு நைட்டு போட்டு காலையில் எடுத்தோம்னா மினிமம் போகிற 2 வருஷம் ஒரு பேட்டரி, ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு பேட்டரி ஃபால்ட் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுங்க, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு போட்டு விட்டோம்னா ஒரு லஞ்ச் டைம் அந்த டைம் போட்டு விட்டீங்கன்னா ஒரு 1 ஹவரில் பேட்டரி ஃபுல்லாகிடும் உங்களுக்கு. இப்போ வர செட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மாடல் ஆல் பிராண்டு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு சார்ஜ் தான் வருது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 45%ல பேட்டரி ஃபுல்லாகிடும் உங்களுக்கு. சில பேர் போட்டு விட்டு காலையில் எடுத்துடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி போடக்கூடாது உங்களுக்கு. ஆனால் ரொம்ப கம்ப்ளைண்ட் தான் வரும். அந்த மாதிரி போட்டால் பேட்டரி லைஃப் வராது. அதுக்கப்புறம் வந்து கேமராவோட ப்ராப்ளம் சொல்கிறேன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா பாக்கெட்டில் வச்சுட்டு திடீர்னு ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் என்ன நடக்கும் எடுத்து ஃபோட்டோ எடுப்பாங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி வராது உங்களுக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்லேருந்து எடுக்க சொல்ல அந்த விரல் வந்து பார்த்தீங்கன்னா கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விரல் இப்படி எடுப்போம். சில டைம் இந்த டைம் இப்படி விரல் வச்சு எடுத்தா ஃபோட்டோ எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து கிளாரிட்டி வராது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மொபைல் எடுக்க சொல்ல கூட இந்த மாதிரி பிடிச்சி எடுக்கும். இந்த மேலக்கா இப்படி கூட எடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கை படுற மாதிரி எடுத்தோம்னா ஃபோட்டோ எடுத்தோம்னா கிளாரிட்டி வராது. அது நீங்கள் அந்த டைம் என்ன பண்ணுங்க, ஒரு கச்சி தான் ஒரு காட்டன் துணி, காட்டன் துணியை கச்சி காட்டன் தான் ஒரு பெரும்பாலும் போட்டு சில பேர் என்ன பண்ணுவோம், பேண்ட்டில் இப்போ ஜீன் பேண்ட்டு அந்த மாதிரி வந்து கீழே தைப்பாங்க அந்த துணியில போட்டு. அந்த மாதிரி துணி கிராச்சிஸ் ஆகும், கேமரா கிராச்சிஸ் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுங்க, காட்டன் துணி எடுத்து அந்த லென்ஸை க்ளீன் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டி நல்லா வரும் உங்களுக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நார்மலாக வந்து இந்த மாதிரி துணியில வச்சு அப்படியே தேய்ப்பாங்க. நம்ம என்னவோ ஷர்ட் போட்டுன்னு வச்சு தேய்ப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா கிராச்சிஸ் ஆகும். அதிகபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புது மொபைல் எடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கேமரா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லென்ஸ் கிளாஸ் வந்து கிராச்சிஸ் ஆகும் உங்களுக்கு. அதால கூட கேமரா உங்களுக்கு கிளாரிட்டி கொஞ்சம் வரது வாய்ப்பு கம்மி தான். எப்படி சொல்ல, நம்ம மொபைலும் ஒன்று பார்த்து எடுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சில பேர் இந்த மாதிரி கை வச்சு எடுத்தாங்கன்னா கிளாரிட்டி வராது. அது இல்லையா, இப்போ அந்த டைம் நம்ம கை வச்சு எடுத்துட்டு அது ஒன்றும் தப்பு இல்லை. எதனோ காட்டன் துணி கச்சி பற்றி க்ளீன் பண்ணிட்டு போட்டு எடுத்தோம்னா கிளாரிட்டி வரும். அப்புறம் இன்னொரு ப்ராப்ளம்னா மொபைல் வந்து மெயின் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டே அதிகமாக வர்றது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் தான். இன்னைக்கு என்ன ஒரு பார்த்தீங்கன்னா வேற முன்ன கீபேடு யூஸ் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்வீஸ் வரும், டெக்ஸ்ட் மோடு வரும், not charging complaint வரும், நெட்ஒர்க் கம்ப்ளைண்ட் வரும். ஆனால் இன்னைக்கு வர்றது பெரும்பாலும் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே சம்மந்தம் தான். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 10 மொபைல் வருது பார்த்தீங்கன்னா அதில் 8 மொபைல் டிஸ்பிளே கம்ப்ளைண்ட் வரும். அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவுச்சே போடாது யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பேக் பவுச் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பவுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப் பவுச் தான் என்றைக்குமே சேஃப்டி. ஏன்னா நம்ம ஃப்ளிப் பவுச் இப்போ நம்ம ரன்னிங்கில் பேசுகிறோம், நம்ம ஓப்பன் பண்ணி கூட மொபைல் இப்படி பேசிட்டு கூட க்ளோஸ் பண்ணிக்கிறோம். கை தவறி கீழே விழுந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து டிஸ்பிளே டேமேஜ் ஆகாது. இது கொஞ்சம் க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் சேஃப்டி ஆகிடும். நீங்கள் பேக் பவுச் போட்டிங்கன்னா சில பேரை வந்து பார்த்தா இப்படி பாக்கெட் ஓட்டி நம்ம பேசினுக்கிறோம். சில பேர் இப்படியே இருந்தால் பாக்கெட் ஒரு ஒரு டைம் கரெக்டாக இருக்கும். என்னோட மொபைலே நந்தது, நான் பானிபூரி சாப்பிட்டுன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் எடுத்து நம்ம பேசிட்டேன், வைக்க சொல்ல கவனிக்கல, பாக்கெட் இந்த மாதிரி மூடி இருந்துச்சு, அப்படியே கீழே வந்து டிஸ்பிளே டேமேஜ் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளிப் பவுச் போட்டிங்கன்னா டிஸ்பிளே எதுவுமே டேமேஜ் ஆகுது, நல்லா இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. சேஃப்டி ஃப்ளிப் பவுச் சேஃப்டி, எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மொபைல் வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, சேஃப்டி கிளாஸ் தான் மெயினாக ஓட்டுவாங்க. ஆனால் சேஃப்டி கிளாஸ் ஓட்டுறது டிஸ்பிளே சேஃப்டி. சில பேர் யாரும் பண்ணால் பின்னாடி அந்த கேமரா பார்க்க மாட்டுறாங்க, கேமரா பார்க்க மாட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் மொபைல் வாங்கினா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு கேமரா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா வந்து கிராஷிஸ் ஆகும். அதுக்கு நீ என்ன பண்ணு, கேமரால சேஃப்டி கிளாஸ் வருது. அது 3 கேமரா இருந்தாலும் சரி, 2 கேமரா இருந்தாலும் சரி, 5 கேமரா இருந்தாலும் சரி, கேமரால சேஃப்டி கிளாஸ் வருது. நீங்கள் டம்பர் கிளாஸ் ஓட்ட போறீங்களா, அப்போவே நீங்கள் என்ன பண்ணு, கேமராவுக்கு சேஃப்டி கிளாஸ் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டுனா உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது உங்களுக்கு.
மொபைலை எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி சேஃப்டி ப்ரிப்பரேஷன் எல்லாம் சொன்னார் இவர், டிப்ஸ் எல்லாம் சொன்னார். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு சூப்பரான வீடியோ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. தொடர்ந்து நம்ம ஊர் வேலை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.